மக்களே எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வாழைப்பூ வச்சு வடை செய்ய போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாழைப்பூவே நான் இப்படி எடுத்திருக்கேன் தனியாக. மேலே நம்ம அந்த தோலை உரித்தோம்னாவே வாழைப்பூ இப்படி எடுக்க வரும். நல்லாவே தனித்தனியாக எடுக்க வரும். ஒரு சிலவங்க அதை கட்டியை வச்சு கட் பண்ணி எடுப்பாங்க. நான் வந்து தனித்தனியாக தான் உரிச்சு எடுத்தேன். இப்போ நிறையா பேருக்கு வாழைப்பூ உரிக்க தெரியுமா என்னென்னு தெரியல எனக்கு. ஆனால் நான் இன்றைக்கி வந்து இப்படி தான் உரிக்கிறது, அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு சிலவங்க வாழைப்பூ பண்ணுறதுனாவே ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. ஏன்னா இதை உரித்து அதை க்ளீன் பண்ணி நம்ம பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும்ன்ட்டு. ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வாழைப்பூ வடை ரொம்ப பிடிக்கும். அதனால் நானும் ட்ரை பண்ணேன். இதுதான் அந்த காம்பு. அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நான் ஒரு வாழைப்பூ ஃபுல்லுமே அந்த வடைக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இந்த பாருங்கள், வாழைப்பூ நல்லா ஒயிட் கலரில் இருக்கா. ஒரு சிலவங்க வந்து பிளாக் கலரில் வச்சுருப்பாங்க. ஏன்னா அது முந்தின நாள் எடுத்ததாக இருக்கலாம். அதனால் அது ஒயிட் கலரில் இருக்காது, பிளாக் கலரில் இருக்கும். இது கடைசியாக இருக்க ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அந்த நரம்பு தெரியும். நம்ம மேலே தடவுனாவே அந்த நரம்பு வந்துடும். அது மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம். நான் எல்லாமே எடுத்துட்டேன். கடைசியில் பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று முட்டு மாதிரி ஒன்று இருக்கும். அந்த முட்டில் வந்து நம்ம எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி அதெல்லாம் எல்லாமே ரிமூவ் பண்ணலை. ஓரளவு வரைக்கும் தான் ரிமூவ் பண்ணேன். மீதியெல்லாம் அப்படியே போட்டுட்டேன். அந்த உள்ளே எட்ஜு வரைக்கும் ஒரு சிலவங்க ரிமூவ் பண்ணி அதை சாப்பிடுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப துவர்ப்பு தன்மை ஜாஸ்தி இருக்கும். துவர்ப்புனாவே நம்ம வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லது, கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. ப்ளஸ் ஒயிட் ப்ளீட் ஆகுதுல்ல அவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா கழுவி ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக வந்து கடலைப்பருப்பு இந்த ப்ரோட்டீன் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா வாய்வு ஜாஸ்தி இருக்கும். நம்ம வாய்வு கம்மி பண்ணணுன்னா ஊற வச்சு அதை நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக வாய்வு வந்து கம்மியாகும். இப்போ நான் 2லேருந்து 2.5 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஊற வச்சு அதை வந்து நான் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் அதுக்கு ஒரு மிக்சி பவுல் எடுத்து இப்போ வந்து நான் வந்து வாழைப்பூவை அரைச்சி தான் பண்ணுவேன் வாழைப்பூ வடை. ஒரு சிலவங்க அதை நைஸாக கட் பண்ணி பண்ணுவாங்க. அந்த கடலைப்பருப்போடு மிக்ஸ் பண்ணி கட் இது பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி வாழைப்பூவை வந்து நைஸாக தான் அரைச்சிருக்கேன். இதில் வைட்டமின் பார்த்திங்கன்னா ஜாஸ்தி இருக்குது. அதனால் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. வாரத்தில் 2 தடவை சாப்பிட்லாம். பெண்கள் கண்டிப்பாக வாரத்தில் 2 வாட்டி சாப்பிட்லாம். ஒன்று கூட்டாக வச்சு சாப்பிட்லாம், இல்லை பொரியலாக சாப்பிட்லாம், இல்லை வடையாக சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் கூட்டு பொரியல்லாம் வச்சோம்னா என் பையனுங்க 2 பேரும் சாப்பிட மாட்டாங்க. வடைனா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் வாழைப்பூ வாங்கினா எப்பயுமே வடை தான் செய்வேன். இதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிலாம் அரைக்க தேவையில்ல. ஒரு மாதிரி அரையும் பாதியுமாக, இப்போ நம்ம சட்னி அரைப்போம்ல அது மாதிரி வந்து ரொம்ப அரைஞ்சிடாமல் ஒரு பாதி வாழைப்பூ தெரிகிற மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த வாழைப்பூவோட டேஸ்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு வடையில். நான் இப்போ வந்து அதை அரைச்சி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டேன். இது மாதிரி தான் இருக்கும். இதை நான் வந்து ஒன்றும் பாதியாக தான் அரைச்சிக்கேன், ஃபுல்லுமேலாம் நான் ரொம்ப அரைக்கலை. இதை வந்து இப்படி பிழிஞ்சு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வடை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இது மாதிரி எல்லாத்தையுமே தனியாக வடிச்சிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டிங்கன்னா அந்த துவர்ப்பெல்லாம் அதிலே போயிடும். நம்ம அந்த சக்கை மட்டும் இருக்குன்னு நினைக்காதீங்க, இதுலேயும் பாதி துவர்ப்பு இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்ச கடலை பருப்பையும் வந்து ஒரு மிக்சி பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லுமே இதில் ஆட் பண்ணிடுங்க. வாழைப்பூ வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நம்ம வாரத்தில் 2 தடவை கூட எடுத்துக்கலாம். ஏன்னு சொல்கிறேன்னா, வாழைப்பூவில் வந்து கர்ப்பப்பைக்கு நல்லது, இரத்த சோகைக்கு நல்லது. 5 வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கூட ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு 7 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. என்னென்னா ஒன்றும் பதியாமல் அரைக்காமல் நல்லா அரைச்சிக்கோங்க. இதில் கொஞ்சம் கடலைப்பருப்பை எடுத்து வச்சுருங்க. ஏன்னா இதை நம்ம நைஸாக அரைச்சிட்டோம்னா நம்மளுக்கு வாழைப்பூ வடை போடும்போது அந்த கடலைப்பருப்பு இருக்கிற டேஸ்ட்டே தெரியாது, ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு மட்டும் 4-5 கடலைப்பருப்பு அது மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட நான் கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த கருவேப்பிலையை நம்ம போட்டோம்னா இப்போ சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த கருவேப்பிலையை தனியாக எடுத்துருவாங்க. இப்போ நான் அதை அரைச்சி எடுத்துட்டேன். எல்லாமே அதில் அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து பிழிஞ்சு வச்சுருக்கோம்ல வாழைப்பூவை அரைச்சதை, அதில் இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த பாருங்கள், இந்த இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கருப்பாக இருக்கும். நம்ம வாழைப்பூவை வந்து பிழிஞ்சு எடுத்தாவே கருப்பாயிரும். ஏன்னா அதில் வந்து நல்ல ஆக்சிஜன் வாயு நிறையா இருக்கிறதுனால அது கருப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இதில் ஆக்சிஜன் கண்டென்ட்டும் நல்லா ஜாஸ்தி இருக்குது. இது ரொம்ப நல்லது, ஹெல்த் பெனிஃபிட் நிறையா இருக்குது இதில். இதை வந்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க. ஏன்னா வாழைப்பூ வடைனா சாப்பிடுவாங்க, கூட்டு பொரியல்னால் கொஞ்சம் சாப்பிட்றது கஷ்டப்படுவாங்க. இதை வந்து குழம்பு மாதிரியும் வைப்பாங்க, இல்லை வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரியும் ஜஸ்ட் அந்த வாழைப்பூவை வந்து டிப் பண்ணி பஜ்ஜி மாதிரியும் போட்டு கொடுக்கலாம். நிறையா பண்ணலாம் அதில். நான் என்ன இன்றைக்கி வந்து என்னோடய ஸ்டைலில் வாழைப்பூ செஞ்சுருக்கேன், வாழைப்பூ வடை. இப்போ நான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி உப்பு இல்லைன்னா ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இதோட வந்து ஒரு கரண்டி வந்து ஒரு தேய்க்கரண்டியாவது ஒரு கைப்பிடியாவது பச்சரிசி ஆட் பண்ணிக்கோங்க. இதோட வந்து கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்குனதையும் ஆட் பண்ணி நல்லா பிணைஞ்சிக்கோங்க.
உப்பு மட்டும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செக் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் உப்பு போடுவேன். அதனால் நான் அந்த டேஸ்ட்டில் தான் நான் போட்டிருக்கேன். இதை வந்து நான் ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது சீக்கிரமாக பொரித்து எடுக்கலாம். நம்ம அந்த நேரத்துக்கு எடுத்து உருட்டினோம்னா நம்மளால் எண்ணெயில் போட முடியாது. இப்போ குட்டி குட்டி பாலாக எடுத்து உருட்டி வச்சுக்கிறேன். இது மாதிரி சின்ன சின்ன பாலாக எடுத்து உருட்டிக்கோங்க. ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு போடுறதுக்கு. ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு நான் இப்போ தட்டிலேயே எடுத்து வச்சுட்டேன். அதை ஃபுல்லுமே எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், சின்ன சின்ன பாலாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை நான் அப்படியே வச்சுருந்துட்டு ஒரு கடாய் எடுத்து அந்த கடாயில் செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே நல்லெண்ணெய் கடலெண்ணெய் தான். என்றைக்குமே நான் ரீஃபைண்ட் ஆயில் வந்து யூஸ் பண்ணால் எங்கள் வீட்டில் யாருக்குமே ஒத்துக்காது. ஒரு சிலவங்களுக்கு ரீஃபைண்ட் ஆயில் ஒத்துக்கும், எனக்கு ஒத்துக்காது, எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் ஒத்துக்காது. அதனால் நல்லா சூடாக கடலெண்ணெய் சூடானோடனே நம்ம உருட்டி வச்சுருக்க வடையை எடுத்து தட்டி போட வேண்டியது தான். ஒரு ஜஸ்ட் ஒரு நம்ம உள்ளங்கையில் வச்சு அமுக்கி ஒரு ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த வடை வந்து நல்லா அமுக்கி வந்துடும். இங்கே பாருங்கள், நான் அந்த வடையை எடுத்து தட்டி நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் உள்ளே போட்டுட்டேன். இது மாதிரி 4-5 வடையை ஒரே நேரத்தில் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இல்லையா 3 வடை மட்டும் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரே இதில் 5 வடை போட்டு நான் எடுத்துக்கிட்டேன். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது ரெட்டிஷ் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வச்சுருங்க. அதுக்கப்புறம் ட்ரெயின் பண்ணிடுங்க. சூப்பரான வாழைப்பூ வடை தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இதில் ஏதாவது நான் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நான் மேற்கொண்டு நிறையா வீடியோஸ் போடும்போது நான் என்னை ரெக்டிஃபை பண்ணிக்க முடியும். உங்களோட சப்போர்ட் ஆதரவுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப thanks. வாழைப்பூ வடை வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாழைப்பூ வடை ஈஸியாக உங்கள் வீட்டிலேயே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தடை வச்சு நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா ஈஸியாக இது மாதிரி கிறிஸ்பியான வடை உங்களுக்கும் கிடைக்கும். உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.